ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்திங்கன்னா நான் எங்கே இருக்கிறேன்னா, நானும் ஆதிக்குட்டியும் வந்து கோயிலுக்கு வந்தோம். இதுதான் வலசுபாளைய கோயிலுங்க. வராகி அம்மன், கருப்புசாமி எல்லாமே இருக்கிற கோயிலுங்க. இங்கே வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லா விசேஷமாக பூஜை நடக்கும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா அப்போ பூசாரி வந்து பூஜையை முடிச்சுட்டு சோழி உருட்டி பார்ப்பாங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் வீட்டில் சண்டை வரவங்களுக்கு, இந்த மாதிரிலாம் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா வந்து சோழி உருட்டி பார்ப்பாங்க. அதுக்கு என்னென்ன சாமி அந்த சோழியில் என்ன சொல்கிறாங்களோ அதை பூசாரி சொல்லுவார். பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி எனக்கும் மாமாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சண்டை வந்துகிட்டே இருந்துச்சு. நான் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு பல பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து சோழி உருட்டி பார்த்துட்டு தான் சாமி சொ நான் வந்து ம இப்படியே சண்டை வந்துகிட்டே இருக்கே, என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்ட்டு வந்து பூசாரிகிட்ட கேட்டப்போ தான் சோழி பார்த்துட்டு சொன்னாங்க. ஆதிக்குட்டியை வந்து முருகன் கோயிலில், திருச்செந்தூர் கோயிலில் கொண்டு போய் தத்து கொடுத்து எடுத்துகிட்டு வரணும், அப்படி பண்ணிங்கன்னா தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் அதை மாமா கிட்ட அப்போவே ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி தத்து கொடுத்து எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு உடனே கோவம் வந்துருச்சு அவருக்கு. என்னது குழந்தைய தத்து கொடுக்கணுமா, வேறு வேலை இல்லையா, கோயிலுக்கு எதுக்கு நீ போன, நிம்மதிக்கு தானே போனேன், இப்போ அதை சொல்கிறாங்க இது சொல்கிறாங்கன்னு வந்து சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போன வச்சுட்டாரு. சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டு அப்புறம் பிரிஞ்சிருந்தோம். நான் அங்கேயும் இவர் இங்கேயும் இருந்தாங்காட்டின்னு கோயிலுக்கு போக முடியல. ஒட்டுக்காக தான் சேர்ந்து போனால் தான் நல்லா இருக்குங்க. சரி, எதனால் இப்படி நம்மளுக்குள்ளே சண்டை வருது சொல்கிறது இவர் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிற. அப்படி எதனாலன்னு பார்த்தீங்கன்னா சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறாரு. சரி, அதை முதல்ல நம்ம நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் போய் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் இப்போ மருந்து வாங்கிட்டு வந்து குடிச்சதுக்கப்புறம் அவர் குடிக்கிறதும் இல்லை, இப்போ சண்டையும் அந்தளவுக்கு வரது இல்லைங்க. இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன மனசங்கட்டங்கள் வருது. அப்படி சண்டை வரும்போதெல்லாம் நினைக்க தோணுது, ஒரு பூசாரி சொல்லியிருக்கிறாருல இந்த மாதிரி தம்பி தத்து கொடுத்து வாங்கினா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கும்ன்ட்டு. அது மாதிரி சண்டை வரும்போதெல்லாம் நினைக்க தோணுது. சரி, மனசு கஷ்டமாக இருக்குதுன்ட்டு தான் சாமி கும்பலான்ட்டு வந்தேங்க. அவர் என்ன சொன்னார்னா, திருச்செந்தூர் கோயிலில் போய் க சாமிகிட்ட கொடுத்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கோயிலில் போயிட்டு அவ்வளோ கூட்டத்தில் சாமி பார்க்குறதே பெருசாக இருக்குங்க. அங்கே போயிட்டு இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு எங்களுக்கு தெரியல. யாராவது அப்படி பண்ணவங்க இருந்தீங்க, உங்களுக்கு இது என்ன வழி, இந்த ப்ராசஸ்லாம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன மாதிரி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை நானும் தெரிஞ்சுக்குவேன். அதுக்காக தாங்க இந்த வீடியோ. சரிங்க, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.